அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் கழக நிர்வாகிகள் பூங்கொத்து கொடுத்து புத்தாண்டு வாழ்த்து பெற்றனர்.
சென்னை பசுமை வழிச்சாலையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு, முன்னாள் எம்பி வேணுகோபால், முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன், எம் சி சம்பத், முன்னாள் எம்எல்ஏ முருகுமாறன், முன்னாள் எம்பி திருத்தணி கோ அரி, முன்னாள் அமைச்சர் அப்துல் ரஹீம், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராஜ் சத்தியன், முன்னாள் அமைச்சர்கள் சோமசுந்தரம், மாதவரமூர்த்தி, பி வி ரமணா, முன்னாள் எம்எல்ஏ அசோக், முன்னாள் எம்பி சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், முன்னாள் எம்எல்ஏக்கள் சிறுணியம் பலராமன், அலெக்சாண்டர், எம்எல்ஏக்கள் கே ஏ பாண்டியன், தேன்மொழி, முன்னாள் எம்எல்ஏக்கள் காஞ்சி பன்னீர்செல்வம், தண்டரை கே மனோகரன், பாபு முருகவேல், கழக செய்தி தொடர்பாளர்கள் சசிரேகா, ஆவடி குமார், முன்னாள் எம்எல்ஏக்கள் தனபால், மதனந்தபுரம் கே பழனி, கழக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் இன்பராஜ், கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் நிர்மல்குமார், திருச்சி மாநகர் மாவட்ட புரட்சித் தலைவி பேரவை செயலாளர் கார்த்திகேயன், காட்டாங்குளத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் கஜா என்ற கஜேந்திரன் ஆகியோர் நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து புத்தாண்டு வாழ்த்து பெற்றனர்.